திருக்குறள் அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல் இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தனினும் வேண்டற் பாற்றன்று வருவிருந்து வைகளும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று அகநமர்ந்து செய்யாள் உறையும் முகநமர்ந்து நல்விருந்தோம்புவான் இல் வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு இணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்விப்பயன் பரிந்தோம்பி பட்டற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார் உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கன் உண்டு மோப்பகுழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக்குழையும் விருந்து